We Motors நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி விஜயதசமி ஆயுத பூஜையை முன்னிட்டு சிறப்பு ஆஃபரில் ஒரு own board car, sedan car உங்களுக்கு வந்திருக்கு. வெஹிக்கிளோட அவுட்லுக்கு பாருங்கள். ரெண்டாயிரத்தி ஆறு model vehicle, two thousand twenty nine, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது வரைக்கும் ரீஎஃப்சியோட வண்டி இருக்குது. நம்பர் ஆஃப் ஓனர்ஸ் பார்த்திங்கன்னா நாலு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. தென்காசி ஆர்டிஓவில் இருக்கக்கூடிய இந்த வெஹிக்கிள் என்டாஸ்மெண்ட், ஃபைனான்ஸ் என்டாஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. டைரக்ட் ஆர்சி ஓனர் வெஹிக்கிள்ங்கிறதுனால நீங்கள் ஆர்சி ஓனர்கிட்ட அவரோட நேம் ட்ரான்ஸ்ஃபருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஈஸியாக நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது கஸ்டமரோட வெஹிக்கிள்ங்கிறதுனால அவங்க ரொம்ப அதிகமான விலை இந்த வண்டிக்கு கேட்கல. அதுக்கு முன்னாடி இந்த வண்டியோட ஃபீச்சர்ஸை பற்றி பார்த்துடலாம். என்ன விலைன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன சார் இந்த வண்டியோட ஃபீச்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெஹிக்கிளில் ஏபிஎஸ் வந்துடுங்க. அது மட்டும் இல்லாமல் உள்ளே பாருங்கள், இன்டீரியரில் all power windows, power steering, A C சூப்பரான கண்டிஷனில் ஏசி ஒர்க்கிங்கோட வெஹிக்கிள் இருக்குது. வண்டியில் இந்த செட்டு மட்டும்தான் ஒர்க்கிங் கிடையாது. இன்டீரியர் பாருங்கள், சூப்பரான கண்டிஷனில் லெதர் சீட்டு. அது மட்டும் இல்லாமல் பின்னாடி பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. அப்படி தனியாக அந்த சீட்லாம் போடுறதா இருந்தால் இதுவே ஒரு நல்ல அமௌண்ட் கேட்பாங்க. ஸ்பீக்கர்ஸ் மற்றவெல்லாம் எல்லாம் இருக்குது. செட்டு மட்டும் நீங்கள் மாற்றிக்கோங்க. மற்றபடி இந்த வெஹிக்கிளில் அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். பெட்ரோல் வெஹிக்கிள் நீங்கள் ஒரு மாதம் கழித்து வண்டி ஸ்டார்ட் பண்ணாலும் வண்டி ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா அந்த பெட்ரோல் வெஹிக்கிளோட ப்ளஸ்ஸே அதான். நம்ம அப்புறம் ரைட் சைடில் ரன்னிங் பார்டரு புதுசாக வேலை பார்த்துருக்காங்க, அதையும் காமிக்கிறேன். அந்த ரன்னிங் பார்டர் பேஸ்ட் வச்சு விட்ருக்காங்க, அது சின்ன டச்சப் மட்டும் இருக்குது. மற்றபடி இந்த வண்டியில் ஏதாவது குறைகள் இருக்கானா இல்லை. பெட்ரோல் வெஹிக்கிள் ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது டிசம்பர் வரைக்கும் வெஹிக்கிளுக்கு லைஃப் இருக்குது. இந்த வண்டி வேணும்னு நினைக்கிறவங்க மேலே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கனெக்ட் பண்ணுங்கள். வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் தென்காசி மாவட்டம் கடையம். இந்த வெஹிக்கிளுக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸு என்ன ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டமர் ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரரூவா கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் வண்டியோட விலை, ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை. ஏன்னா இந்த வண்டி வந்து அவங்க கேட்குற ப்ரைஸ் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம். உங்களுக்கு வண்டி வந்து நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள், வண்டியை ஓட்டி பாருங்கள். வண்டியில் ஏதாவது கம்ப்ளைண்ட்ஸு, உங்களுக்கு சில குறைகள் இல்லை உங்களுக்கு ஏதாவது செலவு இருந்ததுன்னா அதுக்கு தகுந்தாப்புல கஸ்டமர்கிட்ட விலையை பேசி குறைச்சி வாங்கிக்கலாங்க. இந்த வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் தென்காசி மாவட்டம் கடையம். வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி ஆறு, நம்பர் ஆஃப் ஓனர்ஸ் நான்கு, இன்சூரன்ஸ் இல்லை, எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது டிசம்பர் வரைக்கும் இருக்குது.
வண்டியில் special features A C, power steering, power windows, அது மட்டும் இல்லாமல் ஏபிஎஸ் எல்லாமே இருக்குது. ஒரு அருமையான லோ பட்ஜெட் செடான் காரு, நூறு வரைக்கும் போனாலும் அசராமல் போகக்கூடிய காரு ஷெவர்லெட் அவியோ. இந்த வண்டி வேணும்னு நினைக்கிறவங்க மேலே ஸ்க்ரீனில் தம்பர தெரிகிற நம்பரை கனெக்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள், குறைஞ்ச பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய வெஹிக்கிள் வீடியோஸ் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் முழுக்க முழுக்க உங்களுக்கு ஒரு ப்ரைவேட் கார் ஓனர், அதாவது நம்ம டைரெக்டாக கஸ்டமர்ஸ் யாராவது நீங்கள் உங்களோட வெஹிக்கிளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களோட வெஹிக்கிளை சேல் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா நாங்கள் அதையும் இதே மாதிரி வீடியோக்கள் எடுத்து வண்டியோட கண்டிஷன்ஸை என்ன இருக்குது, என்ன அந்த கண்டிஷனுக்கு அந்த வண்டி என்ன விலைக்கு போகுங்கிறத அக்யூரேட்டாக சொல்லிடுவோம். அந்த விலைக்கு தான் எங்களால் வீடியோ போட்டு சேல் பண்ணி தர முடியும். அதிகமான விலைகள் நீங்கள் சொன்னீங்கன்னா எங்களால் விற்க முடியாது. அதனால் நியாயமான விலையில் கரெக்டான விலையை நீங்கள் சொல்லுங்கள், வண்டியை நம்ம சேல் பண்ணி தரலாம். அப்படி உங்களுக்கு ஏதாவது தேவை இருந்ததுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.